பலத்த மழை. மதுரை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்பம் நிலவியது. அதை தணிக்கும் வகையில் மதுரை மாவட்டத்தில் பல இடங்களில் மாலை நேரங்களில் பலத்த மழை பெய்தது. சோழவந்தான் காமராஜர் பாலம் அருகே பலத்த மழை பெய்து சாலையில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. பலத்த மழையால் சோழவந்தான் பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சோழவந்தான் மட்டுமில்லாமல் சோழவந்தான், வாடிப்பட்டி, திருவேடகம், தேனூர், சமயநல்லூர், செக்கானூரணி ஆகிய பகுதிகளிலும் பலத்த மழை பெய்தது.